குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் குரு பெயர்ச்சி பலன்கள். இதுல உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே விருச்சக ராசி அப்படின்னாலே தேலோன தேடி நட்புக்கொள் அப்படிம்பாங்க. அதாவது அந்த விருச்சக ராசியின் சின்னம் வந்து தேலு. அந்த தேலோன தேலோன தேடி நட்புக்கொள் அப்படின்னா, அதாவது உயிரை அவங்க அவ்வளோ
பழக மாட்டாங்க. அப்படியே பழகினா கூட உயிரை கூட
கொடுப்பாங்க. இதுதான் அவங்களோட குணநலங்கள். அப்பேற்பட்ட அந்த விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த
பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும் அவங்களுக்கு. இந்த விருச்சக ராசியில குரு பகவானின் விசாகம் நான்காம் பாதங்களும், சனி பகவானின்
அனுசம் ஒன்று இரண்டு
மூன்று நான்கு பாதங்களும், புதன் பகவானின் கேட்டை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் இடம்பெற்றிருக்கு.
ஒன்று
அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கள் மற்றும் விருச்சக ராசிக்காரங்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுவரையும் இந்த விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்வை
நிறைய நல்ல பலன்களை அனுபவிச்சுட்டு வந்தோம். ஆனா இப்ப எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனா பயப்பட தேவையில்லை. குரு பகவான் எங்க இருந்தாலும் அவரோட பார்வை நல்லதே பண்ணும் அப்படிங்கிறது தான். இப்ப குரு பகவான் மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து இந்த விருச்சக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்க உள்ளார். அதன் பிறகு விருச்சக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்க உள்ளார். அதன் பிறகு விருச்சக ராசிக்கு நாலாம் இடமான
ஒன்பதாம் பார்வையா பார்க்க உள்ளார். அப்ப இது
இதனால இந்த விருச்சக ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாம் பயந்துக்குவாங்க. இப்ப குரு பயிற்சி பலன் வந்துருச்சு, நம்மளுக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரு,
ஸ்தானத்துக்கு போறாரு, ஆயுள் ஸ்தானத்துக்கு போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு
எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படிம்பாங்க. அப்ப இவர் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் அப்ப அவரோட சுப பலன்களை தான் கொடுப்பாரு. அப்ப பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சயனஸ்தானம்.
ரெண்டாவது விரய.
ஸ்தானம். அப்ப இந்த
இரண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறப்ப உங்க குழந்தைகளுக்கு ஒரு திருமணத்துக்கு விரயம் செலவு பண்றது இதெல்லாமே விரயம்தான். அந்த சுப விரயமா மாத்திக்கொள்றது சிறப்பு. அதே போல உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு ஏழாம் பார்வையா. அப்ப இங்கேயும் திருமணத்துக்கு செலவு செய்யறது, சுப காரியங்களுக்கு திருமணம் செய்ய செலவு செய்யறது, இந்த மாதிரி பலன்களை கொடுப்பாரு. அதே போல நாலாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப அதற்காண்டி நீங்க ஒரு வீடு வாங்குறதுக்காண்டி, இல்ல ஒரு வண்டி வாங்குறதுக்காண்டி, ஒரு வாகனம் வாங்குறதுக்காண்டி உங்களோட விரயத்தை சுப விரயமா மாத்திக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். சரி, இப்ப இந்த விருச்சக ராசிக்கு குரு பகவான் மிதுனத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப இவங்களுக்கு இன்னும் எது மூலயமா அவங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு இன்சூரன்ஸ் மற்றும் இந்த உயிர் சொத்து இதெல்லாமே உங்களுக்கு இப்ப வரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஆனா இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானால நீங்க உங்களை கொஞ்சம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறாரு, இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க வாயால கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து பாக்குறாரு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட பேசுறது நீங்க கொஞ்சம் கவனமா பேசணும். குடும்பத்துல உள்ள நபர்களிடம் நீங்க பேச்சுவார்த்தை கொஞ்சம் கவனமா பேசணும் அப்படிங்கிறது தான். அதே போல பாத்தீங்கன்னா விரயம்ங்கிறது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது. அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான வெளிநாடு, வெளியூர் இந்த தொடர்புல எல்லாம் நீங்க கவனமா போய் வரணும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், விபத்து, ஆஹ் கண்டம், இதெல்லாம் சொல்லக்கூடிய அஷ்டமம், அதாவது அவமானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் தான். இருந்தாலும் கொஞ்சம் வெளிநாடு, வெளியூர் பயணம் இதெல்லாமே சொல்றப்ப நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து சென்று வரணும் அப்படிங்கிறது தான். சரிங்க, இப்ப இவங்களுக்கு என்ன பல இவங்க என்ன வழிபாடு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிதுன வீடு இரட்டை அப்படிங்கிறப்ப ரெண்டு தீபமா எந்த கோயிலுக்கு போனாலும் பொதுவா பெருமாள் கோயிலுக்கு போனா நீங்க ரெண்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறது அந்த எட்டாம் இடத்திற்கு உண்டான கெடுபலன்கள் குறையும். சரி, படிக்கிற மாணவி மாணவர் மாணவிகளுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப அவர் இரண்டாம் இடமான இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு அதாவது அடிப்படை கல்வியில ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஸ்கூல்ல இருந்து படிச்சு வேற ஸ்கூலுக்கு மாறுற சூழ்நிலை ஏற்படும். அதே போல நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வியில அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். இருந்தாலும் நீங்க இந்த உயர்கல்விங்கிறப்ப ஒரு டீனேஜ் வயசுல இருப்பீங்க. அப்ப இந்த காலகட்டம் நீங்க வந்து ஒரு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது தான். ஆஹ் அதே போல பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால விரயங்கள் வந்து நீங்க, ஏன்னா ரெண்டு பன்னெண்டு இங்க சம்மந்தப்படுறது, எட்டு ரெண்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறதுனால அந்த விரயம் விரயம் சொல்றோம். இருந்தாலும் இந்த கொடுக்கல் வாங்கல நீங்க கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி நீங்க பணம் கொடுத்து எதுவும் ஏமாந்துடாதீங்க. அதாவது இப்ப வந்து அஹ் குரு பார்வை நல்லது பண்ணாலும் இங்க நாலாம் இடத்துல ராகு வராரு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அதிக ஆசையை உங்க ஆள் மனது அப்படிங்கிறப்ப அதிக ஆசையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்ப ஒரு பணத்தை கொடுத்து இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தர்றோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். இப்படிலாம் உங்களுக்கு ஆசை வார்த்தைகள் இந்த காலகட்டம் வரும். அப்ப யாரையும் நம்பி இந்த பண விஷயத்துல நீங்க ஏமாந்து போகாது.
அப்படின்னு சொல்றதுதான். அப்ப இந்த பண விஷயங்கள்
கொடுக்கல் வாங்கல நீங்க கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் அவ்வளவு சீக்கிரம் நீங்க நம்பி நீங்க எதுவும் ஏமாந்துடாதீங்க. இந்த பத்திர டாக்குமெண்ட் இதுல எல்லாமே வந்து பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல வந்து பங்காளிகளிடையே, ஆஹ் ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது பங்காளியும் வரும். அப்ப பங்காளிகளிடையே வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வீடு பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயத்துல இல்லாம உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்து கொஞ்சம் போங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு அவ்வளவு கெடுதல் பலன் இல்லை. அதே போல நீங்க வந்து இந்த ரெட்டை விநாயகர் எங்கெல்லாம் ரெட்டை தெய்வ வழிபாடு இருக்கோ அதெல்லாம் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மெயினா பெருமாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே போல குரு பகவான் வந்து மிருகசீட நட்சத்திரத்துல செய்ய போவாரு. அப்போ செவ்வாயோட நட்சத்திரத்துல செல்றப்ப உங்களுக்கு வீடு, மனை, பூமி, நிலம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன் சுப விரயமா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துல நீங்க அவர் செல்வாரு. அப்ப திருவாதிரை நட்சத்திரங்கிறது சிவபெருமான் நீங்க வழிபாடு பண்ணிக்கிறப்ப உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது அதே போல தன்னோட சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல போவாரு. அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரங்கிறப்ப உங்களுடைய குருமார்கள், குரு மத குருமார்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு அவங்களுக்கு மஞ்ச வஸ்திரம் கொடுத்து மற்றும் ஆஹ் தா பழங்கள், ஆஹ் தட்சணை இதெல்லாம் வச்சு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி நீங்க அவங்கள்ட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஐப்பசி ஒன்னாம் தேதிங்கிறப்ப குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு போவாரு. அப்ப அந்த கடக இப்ப சித்திரை மாசம் கடைசியில போறாங்க, வைகாசி மாசம் கடைசியில இருந்து வைகாசி ஆஹ் ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. அப்ப அந்த ஐப்பசி மாசம் வரையும் உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கெடுபலன் இருந்தாலும் உங்களுக்கு ஐப்பசில அதிசாரமா கடகராசிக்கு போவாரு. அப்ப அந்த அதி அதிசாரமா போறப்ப உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப பாக்கியஸ்தானங்கிறது உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான கெடுபலன்கள் இருந்தாலும் அந்த பாக்கியஸ்தானத்துக்கு போறப்ப நீங்க இதுவரை அந்த பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு கண்டிப்பா ஒரு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அவர் திருப்பி வக்ர நிலைக்கு போவாரு. அப்ப வக்ர நிலைக்கு போறப்ப கண்டிப்பா நீங்க வந்து வக்ரமான முகம் மாறிய அம் தெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது சிறப்பு. அதாவது பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானு மற்றும் வராகி அம்மனு, ஆஹ் இவங்க ஆஞ்சநேயர், இவங்கெல்லாம் நீங்க வழிபாடு பண்றப்ப குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து நம்மளுக்கு கெடுபலனை கொடுக்க போறாரா அப்படின்னு நீங்க நினைச்சிருக்க வேணாம். இந்த வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அவரோட பார்வை நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த குருப்பெயர்ச்சி பலனில் விருச்சிக ராசிக்காரவங்கெல்லாம் இந்த வழிபாடெல்லாம் எடுத்துட்டு உங்களுடைய குரு பார்வையிலிருந்து நல்ல பலனை மாற்றிக்கொள்வது உங்களோட கையில தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.